நம்ம சில பேர் அவமானப்படுத்துறாங்கல்ல கஷ்டமா இருக்குல்ல வீட்டுக்கு போய் எழுதிருப்பீங்க அப்பப்ப அப்படிதானே என்ன அப்படி இல்ல பேசிட்டோம் அங்கேயே நான் சுட சுட கேட்டிருப்பேன் கேட்டிருக்க தானே என்ன கேட்கறதுன்னே தோணலாங்க வீட்டுக்கு போய் ராத்திரி சோத்த தின்னுட்டு படுக்கும்போது போது ஐயோ இப்படி பதில் சொல்லிருக்கலாம் இல்ல இனிமே தோணி என்ன செய்ய அங்க இல்ல நீ யோசிச்சிருக்கணும் அலுவலகத்தில் அவமானம் வியாபாரத்தில் அவமானம் பொது இடங்களில அவமானம் நெஞ்சம் கொதித்து போகிறது சோ லைஃப் இஸ் a பேட்டில் வாழ்க்கை என்பது போர் இந்த போரை எப்படி செய்ய வேண்டும் என்று வள்ளுவர் சொன்னார் இந்த வள்ளுவர் சொல்லி எனக்கு புரியவதோடு ஒரு சின்ன பண்ணு ரொம்ப அழகா அது சொல்லி கொடுத்துட்டார் வைசாலி கேள்விப்பட்டிருக்கீங்களா செஸ் கிராண்ட் மாஸ்டர் பிரஜானந்தாவினுடைய அக்கா அந்த பொண்ணு அவளும் கிராண்ட் மாஸ்டர் தான் சின்ன பொண்ணு இப்போ அந்த டாடா ஸ்டீலினுடைய செஸ் காம்படிஷன் ஒண்ணுத்துல வைஷாலி விளையாட போறா வைஷாலியோடு விளையாடுகிறவர் ஒரு உஸ்பெகிஸ்தான் வீரர் உஸ்பெகிஸ்தான் ஒரு நாடு இருக்கு அந்த நாட்டினுடைய கிராண்ட் மாஸ்டர் அந்த ஒரு பையன் நல்ல அடி இருக்கான் நம்ம பாப்பா எப்படி இருக்கோம் பாப்பா மாதிரி இருக்கு சின்ன பாப்பா அது செஸ் விளையாட்டு டோர்னமெண்ட்ல ஒரு எழுதப்படாத விதி இல்ல எழுதப்பட்ட விதியை யாரும் நீ விளையாடினாலும் முதல்ல போன உடனே கை கொழுக்கணும் உன்னோட அப்போனண்ட் யாரா இருந்தாலும் நீ கை கொடுக்கணும் விளையாடி முடிச்சு யார் ஜெயிச்சாலும் சரி நீ ஜெயிச்சாலும் சரி அவள் ஜெயிச்சாலும் சரி கை கொலுக்கணும் இது மரியாதை இது நாகரீகம் இது அடிப்படை

சோர்ந்துரும் அந்த சோர்வை நீ பயன்படுத்திக்கணுன்றதுக்காக இதெல்லாம் டெக்னிக் பாருங்க இந்தியாவோ ஆஸ்திரேலியாவோ மேட்ரு விளையாட போனா ஆஸ்திரேலியன் பிளேஸ் இந்தியன் பிளேஸ் கண்ணா அப்படின்னு பேசுவோம் எதுக்கு பேசுறா அவனுக்கு வேர்ட்ஸ்ல கண்ட்ரோல் இல்லையா அதெல்லாம் கிடையாது அந்த வார்த்தையை கேட்டு மனம் சுருங்குகிற போது கையும் சுருங்கிடும் காலும் சுருங்கிடும் இதெல்லாம் சைக்காலஜிக்கல் கேம் உங்களுடைய விரோதிகள் சில சமயம் அவங்களை கவனிக்காத மாதிரியே இருப்பாங்களே நீங்க எதிரில் வருவீங்க பார்க்காத மாதிரியே போவீங்களே உடனே நீங்க வீட்டில் போய் சொல்லி அவன் நிஜமாவே கவனிச்சிருக்கலாம் ஒரு புண்ணாக்கும் கிடையாது கட்டாயம் அவங்களை கவனிச்சிருக்கான் ஆனா கவனிக்காத மாதிரி தான் கவனிக்காத மாதிரி இதெல்லாம் வைசாலி என்ன பண்ணிருக்கலாம் வேற அழுதுலாம் நாம இருந்தால் ஒருவேளை அழுது கரு கூட தான் தோத்து போன வைஷாலி எல்லாம் ஒன்றும் செய்யலை அவன் முகத்தையே அவ பார்க்கல அவ பார்த்தது அந்த அறுபத்தி நாலு கட்டங்களை மாத்திருந்தான் அதை மாத்திரமே பார்த்தாள் பத்து அவனை ஜெயிச்சு காமிச்சாங்க பத்தே நிமிஷம் அதுக்கப்புறமா அவர் வந்து மன்னிப்பு நீ இருக்க முடியாது நாங்க அவமானப்படுத்தியவர்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய பதில் ஒன்றே ஒன்றுதான் வென்று காட்டுவது அந்த வெற்றி ஈஸியா வராது வைசாலி ஜெயிச்சான் ஜெயிக்கல உழைச்ச உழைப்பு பட்ட பாடு அப்படிப்பட்ட பாடு அது கை கொடுத்தது அவமானங்கள் என்பது நம்முடைய வெற்றியை உறுதி செய்வதற்காக கடவுள் நமக்கு கொடுக்கிற வாய்ப்புகள் என்று நினைக்கிறவர்கள் கட்டாயமாக வெற்றி பெறுகிறார்கள் நம்ம பிள்ளைகளை பத்தி நமக்கு சின்ன பயங்கள் இருந்தா இந்த கதையை படிங்க பயம் போயிடும் அண்ணாச்சி என்னோட வேலை வாழ்க்கையை பற்றி நமக்கு இருக்கிற சந்தேகங்களே பயங்களை இந்த வாழ்க்கை ரொம்ப கொடூரமானதோன்னு நமக்கு தோன்றுகிற சில விஷயங்களை நம் மனத்தில் இருந்து எடுத்து வெளியே போட யாருடைய எழுத்துக்காவது சக்தி இருக்கிறது என்றால் அது வண்ணதாசன் என்கின்ற கவிஞனுடைய எழுத்துக்கு அவர் சொல்றபடி வாழ்க்கை உண்மையிலே அழகானதா அந்த கேள்வி இருக்குல்ல உண்மையிலேயே அவர் வடிந்து காட்டுகிற மனிதர்கள் மாதிரி எல்லாருமே ரொம்ப நிறைந்தவர்களா இல்லை அது கிடையாது நமக்கு திரு லைஃப் இஸ் நாட் இந்த வாழ்க்கை நீதிகளாலும் நீதிகளாலும் கட்டமைக்கப்பட்ட வாழ்க்கை அல்ல இதிலே பொறாமை இருக்கிறது இதிலே காழ்வு இருக்கிறது இதுல பின்னிலிருந்து முதுகிலே கு குத்துகிற நம்பிக்கை துரோகங்கள் இருக்கின்றன நம்மை சுற்றி கயமை இருக்கிறது எல்லாம் இருக்கு ஆனா இதுக்கு நடுவுல தானே சாமி நம்ம வாழ வேண்டியிருக்கு அப்படி வாழ்கிற போது எதையாவது பிடிச்சிக்க எந்திரிச்சு நிக்க முடியும் எதை புடிச்சுக்கலாம்னா அவருடைய கவிதையையும் கதைகளையும் பிடித்துக் கொள்ளலாம் வாழ்க்கையின் மீது நமக்கு நம்பிக்கை வரும் நிறைவாக ஒன்றே ஒன்றை சொல்லுகிறேன் எப்படி கவிதை நமக்கு வழிகாட்டும் என்பதற்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழ்லாம் அடுத்த வாரம் நான் எழுத போகிற திருக்குறள் இதுதான் ரொம்ப சிம்பிளா ஒன்னு சொல்லியிருக்காரு ஹவு டு ஃபைட் யுவர் பேட்டில்ஸ் என்று வள்ளுவர் சொல்லுகிறார் வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கி செயல் இவ்வளவுதான் திருக்குறள் இது ஒரு கவிதையான கவிதை தான் இது ஒரு ஆணை மாதிரி இது ஒரு கட்டளை மாதிரி நமக்கு சொல்றாரு சில பேர் பேரு சண்டைக்கு போயிருவான் அப்புறம் தான் தெரியும் எதிரில் இருக்கிறவன் பெரிய வஸ்தாது இவன் முதல்ல போயிருவான் அப்புறம் சண்டை என்ன ஆகும் ஒரு நிமிஷத்துல முடிஞ்சு போயிடும் நம்மால் கீழே கிடப்பான் வள்ளுவர் சொல்றாரு ஏ முட்டா சண்டைக்கு போறதுக்கு முன்னாடி சில விஷயம் யோசி என்ன யோசிக்கணும் சாமி முதல்ல நீ போடுற சண்டை எவ்வளவு பெரிய சண்டைன்னு பாரு ரெண்டாவது உனக்கு எவ்வளவு தம் இருக்கு எதிரில் இருக்கிற ஆளுக்கு எவ்வளவு தம் இருக்குன்னு பாரு அதுக்கப்புறம் கூட நீ சண்டைக்கு போயிடக்கூடாது உனக்கு நண்பர்கள் இருக்காங்கல்ல அப் வடிவேலுக்கு பின்னாடி சில பேர் இருப்பாங்கல்ல பார்த்துருக்கீங்களேன் கட்டுத்துறைக்கு பின்னாடி ரெண்டு மூணு பேர் இருப்பாங்கல்ல இந்த கோட்டை தாண்டி நீயும் வரக்கூடாது நானும் வரக்கூடாது அப்படின்ட்டு திரும்பி பார்த்தா ஒரு வேளு இருக்க மாட்டோம் எல்லோரும் ஓடிருப்பாங்க உனக்கு வாச்ச நண்பர்கள்லாம் அப்படி இருந்தேன் படையோ தான் வந்தாங்க ஏ சண்டைக்கு வரியான்னு அத்தனையும் ஓடி போயிட்டான் திரும்பி பார்த்தா ஒரு ஆள் இல்லை வள்ளுவர் சொல்வார் வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலி யாருடைய துணை உன்னுடைய துணைவர்கள் அவருடைய துணைவர்கள் எல்லாத்தையும் அசஸ் பண்ணி நீ ஜெயிப்பா பேட்டில் ஃபீல்டுக்கு போ இல்லாட போகாத நம்ம சில பேர் அவமானப்படுத்துறாங்கல்ல கஷ்டமா இருக்குல்ல வீட்டுக்கு போய் எழுதிருப்பீங்க அப்பப்ப அப்படிதானே என்ன அப்படி இல்ல பேசிட்டு அங்கேயே நான் சுட சுட கேட்டிருப்பேன் கேட்டிருக்க வேண்டியது தானே என்ன கேட்கறதுன்னே தோணலை அங்கே வீட்டுக்கு போய் ராத்திரி சோத்த தின்னுட்டு படுக்கும் ஐயோ இப்படி பதில் சொல்லிருக்கலாம் இன்னுமே தோணி என்ன செய்ய அங்க அலுவலகத்தில் அவமானம் வியாபாரத்தில் அவமானம் பொது இடங்களில் அவமானம் கொதித்து போகிறது வாழ்க்கை என்பது போர் இந்த போரை எப்படி செய்ய வேண்டும் என்று வள்ளுவர் சொன்னார் இந்த வள்ளுவர் சொல்லி எனக்கு புரிவதோடு ஒரு சின்ன பெண்ணு ரொம்ப அழகாக வைசாலி கேள்விப்பட்டிருக்கீங்களா செஸ் கிராண்ட் மாஸ்டர் பிரங்கயானந்த அவனுடைய அக்கா அந்த பொண்ணு அவளும் கிராண்ட் மாஸ்டர் தான் சின்ன பொண்ணு அந்த டாடா செஸ் விளையாட போறா வைசாலியோடு விளையாடுகிறவர் ஒரு உஸ்பெகிஸ்தான் ஒரு நாடு இருக்கு அந்த நாட்டினுடைய கிராண்ட் மாஸ்டர் அந்த ஒரு பையன் நல்ல வளவள ஏழு அடி இருக்கான் நம்ம பாப்பா எப்படி இருக்கோ நம்ம ஒரு பாப்பா மதி இருக்கு சின்ன பாப்பா அது செஸ் விளையாட்டு டோர்னமெண்ட்ல ஒரு எழுதப்படாத விதி இல்ல எழுதப்பட்ட விதியை யார் நீ விளையாண்டனால முதல்ல போன உடனே கை குள்ளுக்கணும் உன்னோட அப்பனன் யாரா இருந்தாலும் நீ கை கொடுக்கணும் விளையாடி முடிச்சு யார் ஜெயிச்சாலும் சரி நீ ஜெயிச்சாலும் சரி அவன் ஜெயிச்சாலும் சரி கை குள்ளிக்கணும் இது மரியாதை இது நாகரீகம் இது அடிமடை வைஷாலி போன உடனே பட்டது கையெறிச்சுட்டா அந் அந்த பையன் அவன் மூஞ்சிய கூட பாருலாம் அந்த ஒப்பன அந்த உஸ்பெகிஸ்தான் வீரர் இவன் முகந்த கூட அவன் பாக்கல அப்படியே மூஞ்சியத்து அவன் லேட்டா வேற வந்திருக்கான் மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு மூணு நிமிஷம் அவன் லேட்டா வந்திருக்கான்

எதுக்கு பேசுறோம் அவனுக்கு வேர்ட்ஸ்ல கண்ட்ரோல் இல்லை அதெல்லாம் கிடையாது அந்த வார்த்தையை கேட்டு மனம் சுருங்குகிற போது கையும் சுருங்கிடும் காலும் சுருங்கிடும் இதெல்லாம் சைக்காலஜிக்கல் கேம் உங்களுடைய விரோதிகள் சில சமயம் அவங்களை கவனிக்காத மாதிரியே இருப்பாங்களே நீங்க எதிரில் வருவீங்க பார்க்காத மாதிரியே போவீங்களே உடனே உங்க நீங்க வீட்டில் போய் சொல்லுங்க அவன் நிஜமாவே கவனிச்சிருக்கலாம் ஒரு புண்ணாக்கும் கிடையாது கட்டாயம் அவங்கள கவனிச்சிருக்கலாம் ஆனா கவனிக்காத மாதிரி போறதுதான் தான் கவனிக்காத மாதிரி போயிருக்கலாம் அப்படித்தானே இதெல்லாம் டெக்னிக்ஸ் வைஷாலி என்ன பண்ணியிருக்கலாம் வேற அழுதுருக்கலாம் நாம இருந்தால் ஒரு வேலை அழுதுருப்போம் கை கூட கொடுக்கல நான் அதனால தான் தோத்து போனேன் வைஷாலி அதெல்லாம் ஒன்றும் செய்யலை அவன் முகத்தே அவள் பார்க்கல அவள் பார்த்தது அந்த அறுபத்தி நாலு கட்டங்களை மாத்திருந்தான் அதை மாத்திரமே பார்த்தாள் பத்து நிமிஷத்தில் அவனை ஜெயிச்சு காமிச்சான் பத்து நிமிஷம் அதுக்கப்புறமா அவர் வந்து மன்னிப்பு கேட்டார இன்னும் மாப்பிள்ளை நீ மன்னிப்பு கேட்காம இருக்க முடியாது மாப்பிள்ளை நாங்கள் ஜெயிச்சிட்டோம்ல உங்களை அவமானப்படுத்தியவர்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய பதில் ஒன்றே ஒன்றுதான் வென்று காட்டுவது அந்த வெற்றி ஈஸியா வராது வைசாலி அது அன்னைக்கு கை கொடுத்தது அவமானங்கள் என்பது நம்முடைய வெற்றியை உறுதி செய்வதற்காக கடவுள் நமக்கு கொடுக்கிற வாய்ப்புகள் என்று நினைக்கிறவர்கள் கட்டாயமாக வெற்றி பெறுகிறார்கள்

வாழ்க்கை என்பது போராட்டமாகத்தான் இருக்கிறது இந்த போராட்டத்தில் நாம் ஜெயிக்க வேண்டும் என்று வழி கிடையாது போராட வேண்டும் வேண்டுமெற வழி கிடையாது வாழ்கிற கடைசி நாள் வரை போராடி சுற்றும் வரை பூமி சுடும் வரை நெருப்பு போராடும் வரை மனிதன் நீ மனிதன் போராடிகிட்டு தான் இருக்கணும் ஆனால் இந்த போராட்டத்திலேயே இருந்து இருந்து இதையும் சுருங்கி விடாமல் இருப்பதற்கு நமக்கு ஏதாவது ஒன்று ஒரு பிடிமானம் தேவை என்றால் அது கவிதை அது வாழ்க்கையைப் பற்றியும் மனிதர்களை பற்றியும் நம்பிக்கைகளை விதைக்கிற கதைகளும் கவிதைகளும் தான் நாம் வாழ்வதற்கு தேவை அதை கொடுக்கிற அண்ணாச்சிக்கு பாராட்டு எடுத்து நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த அரங்கமும் என்னை அழைத்த மிகச்சிறந்த எழுத்தாளர் நாரம்புநாதன் ஐயா அவர்களுக்கும் மேடையில் இருக்கிற பெரியவர்களுக்கும் குறிப்பாக என்னுடைய மனச்சோர்வுகளை தன்னுடைய எழுத்தால் ஒவ்வொரு நாளும் போக்கடித்துக் கொண்டிருக்கின்ற வண்ணதாசன் அவர்களுக்கும் நன்றி சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி கொடுக்கிறேன் விழிந்தாரின் வேரல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்தொழுக்கு வார்முயூவ உரே ஐயமில்லாமல் தெளிந்து நம்பியவருடைய மனைவியிடத்தே விருப்பம் கோண்டு தீமையைச் செய்து நடப்பவர் செத்தவரை விட வேறுபட்டவர் அல்லர் சாலமன் பாப்பையா உரே தன்னைச் சந்தேகப்படாதவரின் வீட்டிற்குள் நுழைந்து அடுத்தவரின் மனைவியுடன் தவறான தொடர்பு கொண்டு வாழ்பவன் இறந்து போனவனே அன்றி உயிருடன் வாழ்பவன் அல்லன் கலைஞர் உரே நம்பிக் பழகியவர் வீட்டில் அவரது மனைவியிடம் தகாத செயலில் ஈடுபட முனைகிறவன் உயிர் இருந்தும் பிணத்திற்கு ஒப்பாதவனையாவான் விழிந்தாரின் வேரல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்தொழுக்கு வார் உரே ஐயமில்லாமல் தெளிந்து நம்பியவருடைய மனைவியிடத்தே விருப்பம் கோண்டு தீமையைச் செய்து நடப்பவர் செத்தவரை விட வேறுபட்டவர் அல்லர் சாலமன் பாப்பையா உரே தன்னைச் சந்தேகப்படாதவரின் வீட்டிற்குள் நுழைந்து அடுத்தவரின் மனைவியுடன் தவறான தொடர்பு கொண்டு வாழ்பவன் இருந்து போனவனே அன்றி உயிருடன் வாழ்பவன் அல்லன் கலைஞர் உரே நம்பிக் பழகியவர் வீட்டில் அவரது மனைவியிடம் தகாத செயலில் ஈடுபட முனைகிறவன் உயிர் இருந்தும் பிணத்திற்கு ஒப்பானவனேயாவான் விழிந்தாரின் வேரல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்தொழுக்கு வார் முயுவ உரே ஐயமில்லாமல் தெளிந்து நம்பியவருடைய மனைவியிடத்தே விருப்பம் கோண்டு தீமையைச் செய்து நடப்பவர் செத்தவரை விட வேறுபட்டவர் அல்லர் சாலமன் பாப்பையா உரே தன்னைச் சந்தேகப்படாதவரின் வீட்டிற்குள் நுழைந்து அடுத்தவரின் மனைவியுடன் தவறான தொடர்பு கொண்டு வாழ்பவன் இறந்து போனவனே அன்றி உயிருடன் வாழ்பவன் அல்லன் கலைஞர் உரே நம்பி பழகியவர் வீட்டில் அவரது மனைவியிடம் தகாத செயலில் ஈடுபட முனைகிறவன் உயிர் இருந்தும் பிணத்திற்கு ஒப்பானவனேயாவான் விழிந்தாரின் வேரல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்தொழுக்கு வார்முயூவ உரே ஐயமில்லாமல் தெளிந்து நம்பியவருடைய மனைவியிடத்தே விருப்பம் கோண்டு தீமையைச் செய்து நடப்பவர் செத்தவரை விட வேறுபட்டவர் அல்லர் சாலமன் பாப்பையா உரே தன்னைச் சந்தேகப்படாதவரின் வீட்டிற்குள் நுழைந்து அடுத்தவரின் மனைவியுடன் தவறான தொடர்பு கொண்டு வாழ்பவன் இருந்து போனவனே அன்றி உயிருடன் வாழ்பவன் அல்லன் கலைஞர் உரே நம்பிக் பழகியவர் வீட்டில் அவரது மனைவியிடம் தகாத செயலில் ஈடுபட முனைகிறவன் உயிர் இருந்தும் பிணத்திற்கு ஒப்பானவனேயாவான் விழிந்தாரின் வேரல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்தொழுக்கு வார் உரே ஐயமில்லாமல் தெளிந்து நம்பியவருடைய மனைவியிடத்தே விருப்பம் கோண்டு தீமையைச் செய்து நடப்பவர் செத்தவரை விட வேறுபட்டவர் அல்லர் சாலமன் பாப்பையா உரே தன்னைச் சந்தேகப்படாதவரின் வீட்டிற்குள் நுழைந்து அடுத்தவரின் மனைவியுடன் தவறான தொடர்பு கொண்டு வாழ்பவன் இருந்து போனவனே அன்றி உயிருடன் வாழ்பவன் அல்லன் கலைஞர் உரே நம்பி பழகியவர் வீட்டில் அவரது மனைவியிடம் தகாத செயலில் ஈடுபட முனைகிறவன் உயிர் இருந்தும் பிணத்திற்கு ஒப்பானவனையாவான் விழிந்தாரின் வேரல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்தொழுக்கு வார் முயுவ உரே ஐயமில்லாமல் தெளிந்து நம்பியவருடைய மனைவியிடத்தே விருப்பம் கோண்டு தீமையைச் செய்து நடப்பவர் செத்தவரை விட வேறுபட்டவர் அல்லர் சாலமன் பாப்பையா உரே தன்னைச் சந்தேகப்படாதவரின் வீட்டிற்குள் நுழைந்து அடுத்தவரின் மனைவியுடன் தவறான தொடர்பு கொண்டு வாழ்பவன் இருந்து போனவனே அன்றி உயிருடன் வாழ்பவன் அல்லன் கலைஞர் உரே நம்பி பழகியவர் வீட்டில் அவரது மனைவியிடம் தகாத செயலில் ஈடுபட முனைகிறவன் உயிர் இருந்தும் பிணத்திற்கு ஒப்பாதவனையாவான் விழிந்தாரின் வேரல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்தொழுக்கு வார்முயூவ உரே ஐயமில்லாமல் தெளிந்து நம்பியவருடைய மனைவியிடத்தே விருப்பம் கோண்டு தீமையைச் செய்து நடப்பவர் செத்தவரை விட வேறுபட்டவர் அல்லர் சாலமன் பாப்பையா உரே தன்னைச் சந்தேகப்படாதவரின் வீட்டிற்குள் நுழைந்து அடுத்தவரின் மனைவியுடன் தவறான தொடர்பு கொண்டு வாழ்பவன் இருந்து போனவனே அன்றி உயிருடன் வாழ்பவன் அல்லன் கலைஞர் உரே நம்பிக் பழகியவர் வீட்டில் அவரது மனைவியிடம் தகாத செயலில் ஈடுபட முனைகிறவன் உயிர் இருந்தும் பிணத்திற்கு ஒப்பானவனேயாவான் விழிந்தாரின் வேரலர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்தொழுக்கு வார் உரே ஐயமில்லாமல் தெளிந்து நம்பியவருடைய மனைவியிடத்தே விருப்பம் கோண்டு தீமையைச் செய்து நடப்பவர் செத்தவரை விட வேறுபட்டவர் அல்லர் சாலமன் பாப்பையா உரே தன்னைச் சந்தேகப்படாதவரின் வீட்டிற்குள் நுழைந்து அடுத்தவரின் மனைவியுடன் தவறான தொடர்பு கொண்டு வாழ்பவன் இருந்து போனவனே அன்றி உயிருடன் வாழ்பவன் அல்லன் கலைஞர் உரே நம்பி பழகியவர் வீட்டில் அவரது மனைவியிடம் தகாத செயலில் ஈடுபட முனைகிறவன் உயிர் இருந்தும் பிணத்திற்கு ஒப்பானவனையாவான் விழிந்தாரின் வேரல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்தொழுக்கு வார் முயுவ உரே ஐயமில்லாமல் தெளிந்து நம்பியவருடைய மனைவியிடத்தே விருப்பம் கோண்டு தீமையைச் செய்து நடப்பவர் செத்தவரை விட வேறுபட்டவர் அல்லர் சாலமன் பாப்பையா உரே தன்னைச் சந்தேகப்படாதவரின் வீட்டிற்குள் நுழைந்து அடுத்தவரின் மனைவியுடன் தவறான தொடர்பு கொண்டு வாழ்பவன் இருந்து போனவனே அன்றி உயிருடன் வாழ்பவன் அல்லன் கலைஞர் உரே நம்பி பழகியவர் வீட்டில் அவரது மனைவியிடம் தகாத செயலில் ஈடுபட முனைகிறவன் உயிர் இருந்தும் பிணத்திற்கு ஒப்பாதவனையாவான் விழிந்தாரின் வேரல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்தொழுக்கு வார்முயூவ உரே ஐயமில்லாமல் தெளிந்து நம்பியவருடைய மனைவியிடத்தே விருப்பம் கோண்டு தீமையைச் செய்து நடப்பவர் செத்தவரை விட வேறுபட்டவர் அல்லர் சாலமன் பாப்பையா உரே தன்னைச் சந்தேகப்படாதவரின் வீட்டிற்குள் நுழைந்து அடுத்தவரின் மனைவியுடன் தவறான தொடர்பு கொண்டு வாழ்பவன் இறந்து போனவனே அன்றி உயிருடன் வாழ்பவன் அல்லன் கலைஞர் உரே நம்பிக் பழகியவர் வீட்டில் அவரது மனைவியிடம் தகாத செயலில் ஈடுபட முனைகிறவன் உயிர் இருந்தும் பிணத்திற்கு ஒப்பானவனேயாவான்